Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள், பௌர்ணமி திதி இன்று நள்ளிரவு இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை. பூராடம் நட்சத்திரம் நாளை அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இது உகந்த நாளாக அமையும். அதே போல மேற்கண்ட மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல கேது வலுவான நிலைமையில செவ்வாயோடு இணைந்திருக்கின்ற அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு பெரிய பிள்ளைகள் கிட்ட ஒரு மனமாற்றத்தை நீங்கள் அறியக்கூடிய நாளாக, பெற்றவர்களுக்கு நல்ல நாளாக இந்த நாள் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே நேரத்துல இளைய பருவத்தினருக்கு அம்மா அப்பா கிட்ட இருந்து என்னென்ன எதிர்பார்க்கணுமோ அவைகளெல்லாம் அப்படியே கிடைக்கக்கூடிய தன்மை. இதை விட மேலாக ஒரு அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய அமைப்பு. குழப்பத்திலிருந்த மாணவ கண்மணிகளுக்கு என்ன படிக்கலாம், ஏது படிக்கலாம், எங்கே படிக்கலாம் என்பது போன்ற ஒரு தெளிவு. வேலை அமைப்புகளில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினருக்கு எந்த துறையில போகலாம், எந்த வேலை நமக்கு கரெக்டாக இருக்கும், வேலையே தேடி வருமா வராதா, நம்ம தான் தேடி போகணுமா என்கின்ற சூழல். மனப்பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் ஆவதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய அமைப்பு என வயது அம அடிப்படையில் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கணுமோ அவ்வளவு நல்ல விஷயங்களும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்திலேயே கேதுவின் தயவால் அப்படியே நடந்துவிடக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மேஷராசிக்காரர்களுக்கு சங்கடங்கள் எதுவும் இல்லாமல் அனைத்தும் சாதகமாக நடக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சுகஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய நான்காம் இடத்துல கேது பகவான் வலிமையான நிலைமையில இருக்கிறார். இந்த அமைப்பு அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமாக சாதகமான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. சொந்தக்காரங்க கூட எதுவும் செய்யலைங்க, ஆனால் இந்த நண்பர் மூலமாக தான் ஏதாவது நான் முயற்சி பண்ணலான்னு இருக்கிறேன், எனக்கு அவர்கிட்ட நம்பிக்கை இருக்கு என்கின்ற மாதிரியாக நமக்கு சம்பந்தம் இல்லாமல் இருப்பார் இல்லையா, நம்ம இனத்துக்காரரும் இல்லை, நம்ம மதத்துக்காரரும் இல்லை, ஆனால் உயிருக்குயிராக சிறு வயதிலிருந்தே பழகிய நண்பர் எனக்காக எதை வேண்டுமானாலும் செய்வார் என்கின்ற ஒரு உரிமையோடு இன்றைக்கு நட்பின் அடிப்படையில் அவர்கிட்ட ஏதாவது ஒன்று கேட்டு அவர் அப்படியே செய்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. இந்த விளைவுகளை, அந்த நண்பர் செய்து கொடுக்கக்கூடிய விளைவுகளை இன்றைக்கே நீங்க அனுபவிக்க முடியாது என்றாலும் கூட ஒரு இருபது நாட்களுக்குள்ளாக அதனுடைய பலன்கள் முழுமையும் அனுபவித்து விடக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அப்படியே ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு ஆன்மீக எண்ணங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடிய தன்மை, ஏதேனும் ஒரு புனித தலத்தை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள், அதற்கான பயண திட்டமிடுதல்கள் போன்றவைகள் இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு செவ்வாயோடு இணைந்த கேது மூன்றாம் இடத்தில் இருப்பது தைரியம், தன்னம்பிக்கை போன்றவைகளை அப்படியே கூடுதலாக்கி கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு தெளிவான முடிவு இன்னைக்கு எடுப்பீங்க. யாரை எப்படி உபயோகப்படுத்திக்கிறது, யாருக்கிட்ட எவ்வளவு தூரம் வச்சுக்கலாம் என்பது மாதிரியான குழப்பத்தில் ஏற்கனவே இருந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இது நமக்கு தேவை, இது நமக்கு தேவையில்லை என்கின்ற மாதிரியாக பயந்து பயந்து ஒரு முடிவை எடுக்க தயங்கி தயங்கி இருந்து கொண்டிருந்த அத்தனை மிதுன ராசிக்காரர்களை டக்குன்னு ஒரு முடிவை எடுத்துடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு ஒரு வாரத்திற்குள்ள நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. நம்மளை விட புத்திசாலி, நம்மளை விட பணக்காரர், நம்மளை விட அதி அதிகாரம் உள்ளவர், நம்மளை விட எல்லாருக்கும் தெரிஞ்சவர், இந்த மாதிரி நம்மை விட அதிகமான கூடுதல் அந்தஸ்து தகுதியோடு இருக்கக்கூடிய ஒருவருடைய நல்ல அறிமுகங்கள் கிடைத்து அவருடைய மனசுல நம்ம விழுந்து இந்த மனுஷனுக்கு ஏதாவது செய்யலாமே என்கின்ற மாதிரியாக நம்மை பற்றிய நல்ல அபி அபிப்பிராயத்தை மற்றவர்கள் கொண்டிருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. கடந்த காலங்களில் இருந்து வந்த அத்தனை சோதனைகளும் இனிமேல் மனம் வரவே வராது என்பதை மனம் உணர்ந்து கொண்டு அதற்கேற்றாற் போல திட்டங்களை வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புத நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தனஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய இரண்டாம் இடத்துல இன்றைக்கு செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கிறார்கள். பொதுவாகவே ராகு இருந்தா தான் ரெண்டாம் இடத்தை தனத்தை கெடுக்கக்கூடிய வேலைகளை செய்வார். ஆனால் கேது ஓரளவிற்கு இதுவரைக்கும் வராத ஒரு பண அமைப்புகளை கூட வேறொரு வழியில கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சில நிலைகளை செய்வாருங்க. அதோடு ஜீவனாதிபதியாகிய செவ்வாயோடு அவர் அங்கே இணைந்திருக்கின்ற காரணத்தினால் பணப்பிரச்சனைகள் இருக்கின்றவைகள் கூட அப்படியே படிப்படியாக தீரக்கூடிய அமைப்புகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏற்கனவே இருக்கிற ஒரு பணப்பிரச்சனையை விட புதிதாக எந்த பிரச்சனையும் இனிமே கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு வராது. ஒரு கடன் தொல்லையில் இருக்கிறேன், இந்த தொல்லையில் இருக்கும்போதே இது ஒன்று அப்படியே சைடில் வந்து பிச்சுக்கிட்டு வந்துருமோ என்னமோ என்கின்ற மாதிரியாக பயந்து கொண்டிருப்பவர்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் வராதுங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை கூட நம்ம முடிச்சிட முடியும். அதற்கேற்ற வருமான வழி அமைப்புகள் இப்படி வரும் என்பது போன்ற ஒரு தன விருத்தி, பொருளாதார முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. வீட்டில் இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் கொஞ்சம் விலகக்கூடிய தன்மை, அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஆகாத சில விஷயங்கள், அதை விட மேலாக கணவன் மனைவி கருத்து வேற்றுமை இருந்தவைகள் எல்லாமே உங்களுக்குள்ளேயே சமரசம் ஆகக்கூடிய, விட்டு கொடுத்து போகக்கூடிய நல்ல சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகத்தினர் எல்லோருக்கும் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். கூடுதலாக அங்கே செவ்வாய் இருப்பதும் சூரியன் சுபத்துவமாக இருப்பதும் ஒரு பிளஸ்ஸான அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்காது. உடம்பை பத்தி மட்டும்தான் சில பேருக்கு ஒரு அறுபது வயது கடந்தவர்களுக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்கு, ஏதேனும் ஒரு சூழ்நிலையில டக்குன்னு இந்த மாதிரி வந்துருமோ, இங்கே வலிக்குதே அங்கே வலிக்குதே என்கின்ற மாதிரியாக இனம் புரியாத கலக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சில கலக்க சூழ்நிலைகள் இன்றைக்கு மதியம் மூன்று மணி வரைக்கும் இருக்கலாம். ஆனால் அதற்கு பிறகு மாறக்கூடிய சில சூழ்நிலைகளின் அடிப்பில் நம்ம நல்லா தான் இருக்கிறோம். ஆரோக்கியம் இன்னும் கொஞ்ச நாள் நன்றாக நீடிக்கும். எதையும் தைரியமாக செய்யலாம். பிள்ளைகள் அப்படிலாம் ஒன்றும் கைவிட்டுற மாட்டாங்க. மனைவி கணவன் அமைப்புகளும் நல்லா தான் இருக்குது என்பது மாதிரியாக தன்னைத்தானே தேற்றிக்கொள்ளக்கூடிய சில அமைப்புகள் உருவாகக்கூடிய அருமையான யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. என்ன செவ்வாய்க்கு எது இன்னைக்கு ராசியில இருக்கனால கொஞ்சம் கோவப்படுவீங்க. நீங்க கோவப்படுற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அவர் அதை செய்யலை, இவர் இதை செய்யலை, உங்களை ரொம்ப பெரிய அளவில் நம்பியிருந்தேன், நீங்களே இப்படி பண்ணலாமா என்று உரிமையோடு கோபித்துக் கொள்ளக்கூடிய சில விஷயங்கள் இன்றைக்கு குடும்பத்திலேயோ வெளியிலேயோ குறிப்பாக அலுவல் சார்ந்த விஷயங்கள்ல நடக்கும் என்பதால் எதிலும் கொஞ்சம் எரிச்சலை கட்டுப்படுத்தி வைக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது சிம்மத்தினர் எல்லோருக்கும் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது இணைந்திருக்கக்கூடிய சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அது பயணங்களின் மூலமாக கூட இன்றைக்கு இருக்கும். அங்கே போறதுக்கு கார் எடுத்துட்டு போறோம், இங்கே போறதுக்கு இதை எடுத்துட்டு போறோம் என்கின்ற மாதிரியாக இன்றிலிருந்து ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்குள்ளாக நீண்ட தூர பயணம் அமைந்து அதன் மூலமாக கொஞ்சம் பொருட்செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆனாலும் போன காரியம் முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியத்தான் செய்யும். அட்டமாதிபதியோடு கேது சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது என்பது விரைய செலவுகளை கொடுத்தாலும் கூட விஷயங்களை முடித்து வைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சிலருக்கு பயணங்கள் இருக்காது, ஆனால் குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குதல் போன்ற அமைப்புகள் இருக்கும். வருமானம்லாம் வரத்தான் செஞ்சது. இந்த நேரம் பார்த்து கையில காசு மிச்சம் பிடிக்க முடியல. மனைவி இதை கேட்டாங்க, கணவர் இதை கேட்டாங்க, ரொம்ப நாளாக இதை வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. குடும்பத்துக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினேன், டிவி வாங்கினேன், ஏசி வாங்கினேன் என்பது மாதிரியாக ஏற்கனவே இருந்த ஒரு பொருளை மாற்றிவிட்டு புதியதாக ஒரு பொருள் வாங்கி வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. கையில பணம் தங்க மாட்டேங்குது, நான் என்ன பண்றேன் என்கின்ற ஒரே பாட்டை திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய அமைப்புகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் கேது இருக்கின்ற காரணத்தினால் உண்டு. அதே நேரத்தில் இன்னும் ஒன்று சந்தோஷப்பட்டுக்கணும், செலவு பண்றதுக்கு பணம் வந்திருக்கே அப்படின்ற மாதிரியான சந்தோஷங்களும் இருக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது இன்று. துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியான செவ்வாயோடு பதினோராம் இடத்தில் கேது கூடியிருக்கக்கூடிய அற்புத மாற்றங்கள் நடக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் சாதகமான அமைப்பில் இருக்கின்றன என்பதை அடிக்கடி சொல்றேன் இல்லையா? இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நிலையாக இந்த பதினொன்றில் செவ்வாய் கேது இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதிலும் குறிப்பா சொல்லப்போனா சகோதரர்களால் இது வரைக்கும் டிஸ்டர்ப் ஆனவங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. கட்டிடங்கள் சார்ந்த விஷயங்கள், வீடு கட்ட ஆரம்பிச்சு பாதியிலே நிறுத்தி வச்சிருக்கிறேன், அல்லது ஒரு குடுத்தனக்காரருக்கும் எனக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்கு, கேஸு போய்கிட்டு இருக்கு என்கின்ற மாதிரியாக கட்டிடத்தை பிரித்து கொள்வது, கட்டிடத்தை கட்டுவதால் வரக்கூடிய அமைப்பு, கட்டிடத்தை வாடகைக்கு விட்டிருப்பதால் வரக்கூடிய நிலைகள் என ஏதேனும் ஒரு நிலையில கொஞ்சம் மன கஷ்டங்கள் இருக்கக்கூடியவர்கள், சட்ட சிக்கல்கள் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே சாதகமான திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்குங்க. பதினோராம் இடம் வெற்றியை குறிக்கக்கூடிய இடம் என்பதால் அண்ணன் அக்காள்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட இன்றிலிருந்து ஒரு எட்டு பத்து நாட்களுக்குள் தீர்ந்து விடக்கூடிய அமைப்புகளும் உண்டு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுல கஷ்ட நஷ்டங்கள் இல்லாத ஒரு நாளாகவே இந்த நாள் அமையும். அதே நேரத்துல உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்பத்தான் அத்தனை வெற்றிகளும் இருக்கும் என்பதையும் நீங்களே நினைக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது இன்று. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாயோடு பத்தாம் இடத்தில் கேது கூடியிருக்கக்கூடிய தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் என்ன பார்க்குறீங்களோ அதில் கொஞ்சம் இன்றைக்கு மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. தொழில் இடமாற்றம் அல்லது வேலையை மாற்றணும்னு நினைக்கிறோம், இந்த வேலை நமக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்கிறது, சம்பளமும் குறைவாக இருக்கிறது, மாற்றலாமா வேணாமான்னு ஒரே குழப்பமாக இருக்குது, அடுத்த வேலை கிடைக்குமா வேணாமான்னு இருக்கு. கண்டிப்பாக வேலை மாற்றுறதுனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வந்துடாது, இன்னொரு வேலை சீக்கிரமாகவே கிடைத்துவிடும் என்கின்ற ஒரு ஆதார நம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு தொழில் அமைப்புகளில் நல்ல ஆர்டர்கள் வரக்கூடிய அமைப்பு, பங்குதாரர்கள் கிடைக்கக்கூடிய நிலைமை, ஒரு வளர்ச்சி இருக்கு, ஆனா அதற்கான முதலீடு நம்மகிட்ட இல்லை, அல்லது இவருடைய தயவு இருந்தா கொஞ்சம் நல்லது, இந்த அனுமதி இருந்தா நல்லது, இந்த டீலர்ஷிப் எடுத்தா நல்லது என்கின்ற மாதிரியாக தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம் போன்ற அமைப்புகளோடு இப்படியே ஒரே மாதிரி சிந்தனையிலிருந்து அந்த முன்னேற்றத்திற்கான அடிப்படை அமைப்புகளை கண்டறியக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்குங்க. செலவுக்குத்தான் கொஞ்சம் பணம் இல்லையேன்னு பலர் வந்து தடுமாறுவீங்க. ஆனாலும் மாலை ஐந்து மணிக்கு பிறகு அந்த செலவுக்கு பணம் இல்லாத நிலைமைகள் கூட நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு யோக நாளாக அமைந்திருக்குதுங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இன்றைக்கு செவ்வாய் கேது சேர்ந்திருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பூர்வீகத்தை பற்றிய எண்ணங்கள் வரக்கூடிய அதே நேரத்தில் இருக்கின்ற இடங்களிலேயே, அதாவது வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இருக்கின்ற இடங்களிலேயே நல்ல தகவல்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தூரத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக மேற்கு வடக்கில் இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் நல்ல தகவல்கள், நல்ல செய்திகள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு நாடுகளில் இருக்கக்கூடிய உறவினர்கள் அல்லது குழந்தைகளின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் சம்மதிக்காத குழந்தைகள், ஒரு திருமணத்திற்கு சம்மதிக்கலைங்க, அல்லது இங்கே வர்றதுக்கு சம்மதிக்கலைங்க, அப்பா அம்மா பேச்சை கேட்க மாட்டேங்குதுங்க, இந்த மாதிரியான சூழல்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் பெற்றோருடைய பேச்சை கேட்கக்கூடிய மாற்றங்கள் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு தெற்கு நோக்கிய பயணங்கள் இருக்கும். குலதெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய தன்மை, ஸ்ரீ ரமணர், ஸ்ரீ மகாபெரியவர் போன்ற ஒரு தெய்வ அவதாரங்கள் அடங்கிய அதிஷ்டானங்களை பார்க்கக்கூடிய ஒரு தரிசனம் செய்யக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் கேது இருக்கக்கூடிய ஒரு தடை நிரம்பிய நாட்களாக இந்த நாள் அமையும். மத்தியானம் வரைக்கும் கொஞ்சம் தலையை பிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இப்படி பண்ணா அங்கே வந்து ஒருத்தர் இப்படி இப்போ முட்டுக்கட்டை போடுறாரு, இங்கே ஒருத்தர் இப்படி இருக்கிறாரு, வீட்டுக்குள்ளேயே கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம், நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கு என்கின்ற மாதிரியாக நல்லா தானே போய்கிட்டு இருந்தது, இன்னைக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஆகுது என்கின்ற சூழல் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே நேரத்தில் மாலை மூன்று மணிக்கு பிறகு அதுவும் மாறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு மட்டும் கொஞ்சம் பண கஷ்டங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ரெண்டுல ராகு செவ்வாயோடைய பார்வையில் இருக்கிறார் இல்லையா, அந்த அமைப்புகளின் அடிப்படையில கடந்த காலத்துல நம்ம பண்ண தவறுகளுக்கு இப்போது விலை கொடுக்க வேண்டியிருக்கே. ஏற்கனவே வாங்கின கடன் கொஞ்சம் அவசரப்பட்டு அதிக வட்டிக்கு வாங்கிட்டோம், அல்லது இந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டோம், இந்த சிக்கலிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று தெரியவில்லை என்ற எண்ணங்கள் இருந்தாலும் கூட மதியம் மூன்று மணிக்கு பிறகு மாறக்கூடிய பிறர் உதவக்கூடிய சில சூழ்நிலையின் அமைப்புல எதுவும் எல்லை மீறி போய்விடாது, நாம் இந்த சிக்கலிலிருந்து வெளியே வந்து விடலாம் என்கின்ற தைரியம் வரக்கூடிய நாளாகவே இந்த நாள் அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல அமைந்திருக்கிறது இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதி இன்றைக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். ஏழாம் இடத்துல கேது இருந்தாலே ஒரு நட்பு காதலாக மாறக்கூடிய தன்மைகள் இளைய பருவத்தினர் அனைவருக்குமே ஏற்படும், அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல. ஆக இருபது வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு ஆணுக்கு பெண் மீதும் பெண்ணுக்கு ஆண் மீதும் ஈர்ப்புகள் ஏற்படக்கூடிய நாளாக கும்பத்தினர் அனைவருக்குமே இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஏற்கனவே பிரேக்கப் ஆகி போன காதலுக்கு பதிலாக இன்னொரு புதிய காதல், புதிய நண்பர் போன்றவைகள் உருவாகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு நன்மைகள் அதிகம் இருக்கக்கூடிய தன்மை. குறிப்பாக கட்டிடத் தொழில், ரியல் எஸ்டேட் என்று சொல்லப்படக்கூடிய பூமி தொழிலை செய்து கொண்டிருப்பவர்கள், ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ரியல் எஸ்டேட் பண்றோங்க என்கின்ற நிலையில் இருப்பவர்களுக்கு கடந்த மூன்று வருடங்களாக இருந்து வந்து கொண்டிருந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் அத்தனையும் விலகி இனிமேல் லாபம் வரும் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. நட்புகள் கை கொடுக்கக்கூடிய நாளாகவும் பழைய நட்புகளை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய சில வாய்ப்புகள் வரக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்கிறது கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் இன்றைக்கு செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கின்ற அற்புத திருப்பங்கள் மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். கொஞ்சம் சோம்பேறித்தனம்லாம் டக்குன்னு அப்படியே வெளியே போய் சுறுசுறுப்பாக இன்னைக்கு காலையிலிருந்தே எந்திரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உண்மையிலே ஜென்மச்சனி நடந்தாலும் கூட மற்ற கிரகங்கள் கொஞ்சம் சாதகமான அமைப்பில் தான் மீனராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். ஆனாலும் எதுவும் உங்களை விட்டு கைவிட்டு போய்விடாது. உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படும். உங்களுடைய அத்தனை நல்ல தன்மைகளும் பிறர் பார்க்கும்படியாக வெளிப்படுத்தக்கூடிய தன் அமைப்புகள் இப்போது இருக்கின்றன என்பதை பரம்பொருளே உங்ககிட்ட வந்து நேரில் சொன்ன மாதிரி சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
வேலை அமைப்புகளில் கடும் மன அழுத்தத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரி மூலமாக நல்ல அனுகூலங்கள், அல்லது முணுமுணுத்து கொண்டிருந்த மேலதிகாரி டக்குன்னு மாற்றலாகி உங்களுக்கு சாதகமான அனுசரணையானவர், உங்களை புரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஹையர் அத்தாரிட்டி இப்போது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பன்னாட்டு கம்பெனிகளில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே தன்னுடைய திறமை மதிக்கப்படவில்லை அல்லது அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்கு, ரெண்டு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலைக்கு எனக்கு ஒரு இருபது மணி நேரம் அமைப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மாதிரியான வேலையில் இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் பலுக்களும் கொஞ்சம் விலகக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த ஏழு நாட்களாக சூரியன் முதல் சனி வரையிலான அவ்வளவு கிரகங்களும் எங்க இருந்தா எப்படி நன்மைகளை பார்க்க செய்யும் அப்படின்றத பார்த்துட்ட நிலைமையில எட்டாவது கிரகமான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கிரகமான ராகு எங்க எப்படி இருந்தால் ஜாதகத்துல நன்மையை செய்வார், கூடுதலாக அவருடைய தசை எப்படி நல்லா இருக்கும் அப்படிங்கிறத இப்போது பார்த்துடலாம். உண்மையில் தான் இருக்கின்ற அதிபதியை போலவே செயல்படக்கூடிய கிரகம் ராகுங்க. அப்போ உங்க ஜாதகத்திற்கு யோகர்கள்னு சொல்றாங்க இல்லையா, ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லப்படக்கூடிய லக்னாதிபதியின் இன்னொரு வீட்டில் இருந்தாலோ, ஐந்தாம் அதிபதி வீட்டில் ஒன்பதாம் அதிபதி வீட்டில் என்பது போன்ற வீடுகளில் ராகு இருந்தாலோ, மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் ஆகிய ஐந்து இடங்கள்ல மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்கள்ல இருந்தாலோ, மிக மிக முக்கியமாக உச்சனின் வீட்டில் ராகு இருந்தாலோ, சுபர்களுடைய தொடர்பு என்று சொல்லப்படக்கூடிய குரு சுக்கிர வளர்பிறை சந்திரனுடைய தொடர்புகள் இருந்தாலோ ராகு மிகப்பெரிய நன்மையை அவருடைய தசாபுக்தியில செய்வாருங்க. இதுதாங்க அவர் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள். கோண வீடுகள் கேந்திர வீடுகள்ல அவர் இருந்தது லக்ன யோகர்களுடைய வீடுகள்ல இருந்தா நல்லா இருப்பார். அப்ப நல்லா இல்லாத தன்மைன்னு ஒண்ணு இருக்கும்ல, ராகுவை புரிஞ்சுக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். அது ஒரு இருள் கிரகம். ராகுவை புரிந்து கொள்வதற்கு ஜோதிடத்துல மிகப்பெரிய அனுபவம் வேண்டும் என்பதை அடித்து அடிக்கடி அழுத்தி சொல்லுகின்ற ஜோதிடன் நான். அப்ப சாதகமற்ற தன்மைகளை ராகு எப்போது கொடுத்து விடுவார்? எந்த லக்னமாக இருந்தாலும் ஒரே நேரத்துல அவர் சனி செவ்வாயோடைய தொடர்பை பெறக்கூடாது. இது ஒரு மிக மிக முக்கியமான பாயிண்ட். லக்னாதிபதியவோ ராசியவோ அவர் பீடித்திருக்க கூடாது. சந்திரன் ராகு சேர்க்கை என்பது மனக்குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. லக்னாதிபதியோடு அவர் சேர்ந்திருந்தார், லக்னத்தில் அவர் இருந்தார் என்பது லக்னத்துடைய சுபத்தன்மையை அவர் குறைப்பார். லக்னாதிபதியுடைய தனித்தன்மையை அவர் கெடுப்பார். இந்த சுபத்தன்மை தனித்தன்மை என்கின்ற வார்த்தைக்கு மட்டும் உங்களுக்கு ஒரு அர்த்தம் புரிஞ்சிருச்சுன்னா ஜோதிடத்துல நீங்களும் ஓரளவுக்கு நல்லா கரகண்டுட்டீங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஆக ராகு ஒரே நேரத்தில் ஒட்டுமொத்த பாவர்களுடைய தொடர்பை அடையக்கூடாது. தேய்பிறை சந்திரனுடைய இணைவு, செவ்வாய் சனியுடைய ஒரே நேர இணைவு பார்வை போன்ற அமைப்புகளை அவர் தொடர்பு கொண்டிருக்கும் பொழுது அவருடைய தசையில இந்த பாபத்தன்மை அதிகமாகி செவ்வாய் சனியின் காரகத்துவங்களை, அசுப காரகத்துவங்களை கொடுக்கக்கூடிய தன்மையாக வந்துடுவாருங்க.
அதே நேரத்தில் அவர் செவ்வாயோ சனியோ சுபராக இருந்தாலும் கூட ஒரு சேர அவர்களோடு தொடர்பு கொள்ளும் போது நல்ல நன்மைகள் அவர் கொடுக்கறதில்லை. அப்போ குருச்சுக்கர தொடர்புகள்ல அவர் இருக்கும் பொழுது ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற இடங்கள்ல அவர் சுக்கிர குரு தொடர்புகள்ல உச்சனுடைய வீடுகள்ல இருக்கும் பொழுது மிகப்பெரிய நன்மைகளை வீட்டின் அதிபதி போலேயே செயல்படுவார். ராகுவை பற்றி மட்டும் புரிந்து கொள்வதற்கு ராகு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதி தசை நடப்பதாக நீங்க எடுத்துக்கணுங்க. ரிஷபத்துல ராகு இருக்கிறார், சுக்கிர தசை நடக்க போகிறது என்று அர்த்தம். மீனத்தில் ராகு இருக்கிறார், குருவின் தசை நடக்க போகிறது என்று அர்த்தம். சிம்மத்துல ராகு இருக்கிறார், சூரியனுடைய தசை நடக்க போவதாக. அந்த கிரகத்தின் அதிபதி அவர் வீட்டின் அதிபதியுடைய தசை அவருடைய ஆதிபத்திய காரகத்துவங்களை அவர் செய்வார் என்பதால் எப்பொழுது நல்ல இடங்கள்ல நல்ல பாவகங்கள்ல அவர் இருக்கிறாரோ அப்போது அந்த தசையில அவருக்கு நல்ல நல்ல அவைகளை ராகு கண்டிப்பாக கொடுப்பார். பொதுவான அமைப்புகளாக மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் அப்படிங்கிற இந்த ஐந்து இடத்துல ராகு இருப்பார்னு சொல்லப்பட்டாலும் கூட இந்த ஐந்து இடங்களில் நான் சொல்லுகின்ற இந்த பாபத்தன்மை அதிகமாக இருக்கும்போது அவரால் நல்ல பலன்களை கண்டிப்பாக செய்ய முடியாது. ஆனா இந்த ஐந்து இடங்கள்லையும் அவர் குரு சுக்கிர தொடர்புகள்ல, வளர்பிறை சந்திரன் தொடர்புகள்ல மேஷத்தில் இருந்தால் செவ்வாய் உச்சம், ரிஷபத்தில் இருந்தால் சுக்கிரன் உச்சம், மகரத்தில் இருந்தால் சனி உச்சம், இந்த மாதிரியான வீடு கொடுத்தவர் உச்சனாக இருக்கும் பொழுது அந்த ஸ்தான பலத்தை அவர் அதிகமாக அடைந்து அருமையான நல்ல பலன்களை செய்வார் என்பது தாங்க உண்மை. நாளைக்கு கேது எந்த நிலைமையில இருந்தா எப்படிப்பட்ட தன்மைகளை செய்வார் என்பதை பார்க்கலாங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.